சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர் என்பதை தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியிடும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு முதல்வராக பொறுப்பேற்றவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். கூவத்தூரில் கூட்டத்தின் பொழுது சசிகலா அவர்கள் வேண்டுகோளின் அடிப்படையில் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். ஆனால் அதற்கு பிறகு யாரும் எதிர்பாராத வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக தேர்வு செய்யப்பட்ட உடனே சசிகலா மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த முக்கிய நபர்களையும் கட்சியிலிருந்து நீக்கினார். இது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் சசிகலா அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல் இருந்ததன் காரணமாகத்தான் தன்னுடைய அடிமையாகத்தான் எடப்பாடியை தேர்வு செய்தார். இது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலாவின் முதுகில் குத்தியது ஓபிஎஸ்ஸிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இதனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தத்தையும் நடத்தினார். இதையும் நாம் யாரும் மறந்திருக்க மாட்டோம். அதற்கு பிறகு பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் துணை முதல்வர் பதவியும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் எடப்பாடி குறிப்பிட்ட சமூகத்தினரின் ஆதிக்கம் அதிகமான ஒட்டுமொத்தமாக தனது கட்டுப்பாட்டில் வர ஆரம்பித்தது. இதுதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஏற்பட்ட கடும் கோபம். ஏனென்றால் இதுவரை அதிமுகவில் எந்த ஒரு சமூக சமய குறிப்பிட்ட நபர்களுக்கு ஆதிக்கம் செலுத்தும் உரிமை கிடையாது. தகுதி இருப்பவர்கள் மட்டும்தான் பதவி அடைவார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாகவும் நிர்வாகிகளை நியமிப்பதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன் சுயநலத்திற்காக அனைவரையும் கட்சியிலிருந்தும் பதவியிலிருந்தும் நீக்கியதையும் ஓபிஎஸ் அவர்கள் கண்டித்துள்ளார். இதனால் ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாமல் எதையும் செய்ய முடியாது என்று நினைத்த எடப்பாடி தன்னை தானே பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்டார். ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாமல் எப்படி பொதுக்குழுவை கூட்ட முடியும்? எப்படி எடப்பாடி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க முடியும்? அதிமுகவின் கொள்கைகளையும் விதிகளையும் மாற்றி எப்படி எடப்பாடி செயல்பட்டார் என்பதுதான் தற்பொழுது வழக்காக பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இந்த வழக்கில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறுவது நியாயம்தான் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அனுப்பிய கடிதத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டது. எடப்பாடி அனுப்பிய கடிதம் நிராகரிக்கப்பட்டதன் காரணமாக அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான் என்று தேர்தல் ஆணையம் கூறவுள்ளதாக ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையம் கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.